டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமா ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு அசுத்தமான காரியங்கள்ல இருந்து விடுதலை தர போறாங்க. அசுத்தமான எதுவா இருந்தாலும் அது ஆண்டவருக்குரியதில்லை. நீங்களும் அசுத்தமா இருந்தீங்கன்னா நீங்களும் ஆண்டவரோட பிள்ளைங்களா இருக்க மாட்டீங்க. அசுத்தங்கள்ல இருந்து விலகி நாம சுத்தமா வாழணும்னு ஏசப்பா சொல்றாங்க. அசுத்தமா வாழ்றதுனால தான் பல வியாதிகள் வர்றதா சொல்றாங்க. அசுத்தமான இடங்கள்ல தான் பிசாசு குடி போகுவான். அவன் ஒரு அசுத்த ஆவின்னு நமக்கு தெரியும். அதனால நாம் அசுத்தத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. நாம் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டா நம்ம கிட்ட எப்பவுமே ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். எல்லாத்துலேயும் சுத்தமாக இருக்கணுங்கிற உணர்வை கொடுக்கறது பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்தத்துல கூட சுத்தங்கிற வார்த்தை இருக்கிறத கவனிச்சிங்களா? முழுசா சுத்தமாக இருக்கிறது தான் பரிசுத்தம். இப்போ சொல்லுங்க, நமக்கு சுத்தம் வேணுமா இல்லையா? கட்டாயம் வேணும். ஏசப்பா ஒரு முறை வனாந்தரத்துல கூடியிருந்த ஏராளமான மக்களுக்கு ஊழியம் செஞ்சாங்க. ஊழியம் முடிஞ்சதும் எல்லா மக்களும் பசியா இருந்தாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. ஆனா அங்க இருந்ததோ அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் தான். ஏசப்பா அதை கொண்டு வர சொல்லி ஆசீர்வதிச்சு பிச்சு பிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் மீனை சாப்பிட்டா முள்ளா கிடக்கும் தானே. அந்த இடம் வனாரம் வனாந்தரம் தான். யாரும் வரப்போறா? மீன் கழிவுகளை எல்லாம் அப்படியே போட்டுட்டு போகலை. கழிவுகளை பன்னிரெண்டு கூடைகள் நிறையா பன்னிரெண்டு சீசர்களும் எடுத்தாங்க. பன்னிரெண்டு சீசர்களுக்கும் ஏசப்பா கொடுத்த பெரிய ஊழியம் சுத்தம் செய்கிற ஊழியம்தான். சுத்தம் எவ்வளவு முக்கியம் பார்த்தீங்களா? நீங்களும் சுத்தமாக இருப்பீங்க தானே? ஏசப்பா உங்களை கழுவி சுத்தப்படுத்திட்டாங்க இல்லையா? இனி உங்களுக்கு அசுத்தங்கள்ல இருந்து விடுதலை தான், ஜாலி தான். இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.